அட்லாண்டிக்கின் அலைகள் முதல் மவுண்ட் நிம்பா மலைகள் வரை கோட் டி வாயர் நாட்டில் ஏராளமான சுற்றுலா தலங்கள் காண கிடைக்கின்றன. பிரான்சின் காலனி ஆதிக்கத்தில் கோட் டி வாயர் இருந்தபோது அதன் தலைநகராக திகழ்ந்த கிராண்ட் பஸ்ஸாம் இன்றும் முக்கியமான சுற்றுலா தலமாக இருக்கிறது. காலனித்துவ காலத்தின் எச்சங்கள் இந்த பகுதி முழுவதும் கட்டடங்களாக பரவியிருக்கின்றன. இங்குள்ள அழகான கடற்கரை பகுதியில் ஏராளமான ரிசார்ட்டுகள் கட்டப்பட்டிருக்கின்றன. பழங்கால கட்டடங்களில் பல இடிபாடுகளாக காணப்பட்டாலும் சிலவற்றை சீரமைத்து பயன்படுத்தி வருகின்றனர். இங்குள்ள தேவாலயம் மற்றும் ஆடை அருங்காட்சியகம் ஆகியவை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசிக்க வேண்டிய இடங்களாக இருக்கின்றன. எப்ரி லகூன் கரையில் அமைந்திருக்கும் அபிட்ஜான் நகரம் மேற்கு ஆப்பிரிக்காவில் இரண்டாவது பெரிய மெட்ரோ நகரமாக புகழ்பெற்று விளங்குகிறது. இங்குள்ள தேசிய அருங்காட்சியகம் கோட் டி வாயர் நாட்டின் வரலாற்றை அறிய உதவும் பொருட்களை காட்சிப்படுத்துகிறது. உயர்ந்த மலைச் சிகரங்கள், அங்கிருந்து விழும் அருவிகள், சமதள பகுதிகளில் பரந்து விரிந்திருக்கும் வாழை மற்றும் கோகோ தோட்டங்கள் என பசுமையின் உறைவிடமாக இருக்கிறது மன் எனும் நகரம். இங்குள்ள அருவியில் உற்சாக குளியல் போடவும் பசுமை அழகை கண்டு ரசிக்கவும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் மன் பகுதிக்கு வந்து செல்கின்றனர். கேபான் முதல் செனகல் வரை பரவியிருந்த மழை காடுகளின் ஒரு பகுதி கோட் டி வாயர் நாட்டில் வருகிறது. மூவாயிரம் சதுர கிலோமீட்டர் அளவில் அடர்ந்திருக்கும் டை தேசிய பூங்காவின் பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியில் பல அரிய உயிரினங்கள் வாழ்கின்றன. பிக்மி நீர் யானை எனப்படும் மேற்கு ஆப்பிரிக்க பகுதியில் மட்டுமே வாழும் அரிய வகை நீர் யானைகள் இங்கு காணப்படுகின்றன. கொலோபஸ் மங்கீஸ் எனப்படும் பாசி பச்சை நிற குரங்குகள் இங்கு அதிக அளவில் காணப்படுகின்றன. இதேபோல டியூக்கர் மான்கள் எனப்படும் அரிய வகை மான்களும் இந்த நிலப்பரப்பில் வசிக்கின்றன.
நாட்டின் தலைநகரான யமுசூக்ரோ பல பிரம்மாண்டமான கட்டிடங்களைக் கொண்டதாக காட்சியளிக்கிறது. இவை பெரும்பாலும் அரசாங்க அலுவலகங்களாக இருக்கின்றன. இங்குள்ள அவர் லேடி ஆஃப் பீஸ் என்னும் உலகின் மிகப்பெரிய தேவாலயம் காண வேண்டிய சுற்றுலா தலங்களின் பட்டியலில் முக்கிய இடம் பிடிக்கிறது. நாட்டின் வடக்கு மற்றும் தெற்கு பகுதிகளை இணைக்கும் வழித்தடத்தின் மையப்பகுதியில் அமைந்திருக்கும் நகரம் புவாக்கே. அடுக்கடுக்கான காடுகள், அழகான புல்வெளிகள், அவற்றுக்கிடையே வளைந்து நெளிந்து ஓடும் கோமோ நதி என இயற்கையின் அத்தனை அழகுகளையும் ஒருங்கே கொண்டது கோமோ தேசிய பூங்கா. இயற்கை அழகு மட்டுமின்றி சிறுத்தை, சிங்கம் என வன விலங்குகளைக் கண்டு ரசிக்கும் பிரதேசமாகவும் இருக்கிறது கோமோ தேசிய பூங்கா. கோட் டி வாயர் நாட்டில் வாழும் பல்வேறு பழங்குடி இனங்களுக்கு ஏற்ப அவர்களது உணவு முறைகளும் மாறுபட்டு இருக்கின்றன. அட்டிக்கி என்பது கோட் டி வாயர் நாட்டின் பிரபலமான உணவு வகைகளில் ஒன்றாக இருக்கிறது. மரவள்ளிக்கிழங்கு, வாழைப்பழம் ஆகியவற்றைக் கொண்டு இந்த உணவு தயாரிக்கப்படுகிறது. மீன், இறைச்சி ஆகியவற்றுடன் சேர்த்து உண்ணப்படும் இது மூன்று விதங்களில் தயாரிக்கப்படுகிறது. நைஜீரியாவை சேர்ந்த கர்பா என்பவர் அட்டிக்கியுடன் வறுத்த சூறை மீன்களை சேர்த்து உண்ணும் ஒரு உணவு வகையை கண்டறிந்தார். அதனால் அவரது பெயராலேயே கர்பா என்று அழைக்கப்படும் உணவு வகையும் கோட் டி வாயரில் பிரபலமானதாக இருக்கிறது. தக்காளி, வெங்காயம், மிளகு சேர்த்து வறுத்த சூறை மீன்களை வாழை இலைகளில் கட்டி வைத்து பின்னர் பரிமாறப்படுகிறது. கோட் டி வாயரின் பாரம்பரிய உணவு வகைகளில் ஒன்றான கெஜினோ மண்பானையில் சமைக்கப்படுகிறது. கோழி இறைச்சி மற்றும் காய்கறிகளை மிதமான சூட்டில் சமைத்து அட்டிக்கி அல்லது அரிசி சாதத்துடன் பரிமாறப்படுகிறது. உள்நாட்டுப் போர்களால் சேதங்களை சந்தித்திருந்த போதும் சுற்றுலா பயணிகளுக்கு பாதுகாப்பானதாகவே இருக்கிறது.